கடகத்துல தான் வந்து குரு உச்சம் பெறுகிறார். பெரும் பணம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குரிய கிரகம் எதுன்னா குரு. அந்த குரு உச்சம் பெறுவது கடகத்தில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்தை தான் உச்சம் பெறுது. குரு உச்சம் பெறக்கூடிய லக்னம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இயல்பாவே எந்த ரூபத்திலேயாவது பணம் வரக்கூடிய ஒரு சூழல்ல தான் அந்த கடகம் இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுக்கு கடக லக்னம் தனக்கு தானே சவால். யார் அதுக்கு முட்டுக்கட்டையா இருப்பாங்கன்னா அவங்களும் அவங்களுடைய குணாதிசயம் தான் பணம் சம்பாதிக்கிற முட்டுக்கட்டையே. இயல்பாவே உங்களுக்கு அந்த தலைமை குணம் நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா பணம் வருங்க. நிறைய கடக லக்னம், நிறைய கடகராசி அவங்களே டீச்சரா இருப்பாங்க, ப்ரொஃபஸரா இருப்பாங்க, லெக்சரரா இருப்பாங்க. இல்ல அவங்க வீட்டில் டீச்சர், லெக்சர், ப்ரொஃபஸர் இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க பக்கத்துல வீட்டு பக்கத்துல ஸ்கூலோ காலேஜோ கண்டிப்பா வந்துருங்க. சீராகவும் சிறப்பாகவும் அதே நேரத்தில் சீக்கிரமாகவும் முடிவுகளை எடுத்து அதில் நீங்கள் வல்லமை பெறும்போது பணம் உங்களை தேடி வரும். இவர்கிட்ட நேர்மையாக இருந்தாங்க நம்ம பேசவே முடியுன்ற அந்த ஒரு பிராண்டை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா. வணக்கம். பணம் சம்பாதிக்கக்கூடிய சூட்சும ரகசியங்கள் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கோம். மேஷம், ரிஷபம், மிதுனம் பார்த்துட்டோம். இப்போது கடக லக்னத்திற்கு பார்க்க போகிறோம். இதை ராசியினரும் பயன்படுத்திக்கலாம், கடக ராசியினரும் பயன்படுத்திக்கலாம், கடக லக்னத்தாரும் பயன்படுத்திக்கலாம். பட் லக்னத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ கடக லக்னம் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து தொடர்ந்து இந்த ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் இந்த இடங்களை இயக்கக்கூடிய வல்லமை நமக்கு இருந்ததுன்னா நம்ம பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு நம்ம வந்துருவோம். நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்றது, நீங்கள் பணத்தை தேடி ஓடக்கூடாது, பணம் உங்களை தேடி நாடி ஓடி வர வேண்டும். பணத்துக்கு நீங்கள் அதிபதியாக இருக்கணும். நீங்கள் வந்து தொழிலுக்கு அதிபராகவும் உங்கள் பணத்துக்கு அதிபராகவும் இருக்கணுன்றப்போ பணம் உங்களுக்காக இயங்கணும், பணம் உங்களுக்காக வேலை செய்யணும். பணத்துக்காக நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய விருப்பம். பணம் உங்களுக்காக வேலை செய்யணும்னா நீங்கள் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு இருக்கணும். அப்போது இந்த லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் இதை நீங்கள் இயக்கும் போது நிச்சயமாக பணத்தை ஈர்க்க முடியும். இப்போ கடக லக்னம், கடகத்தின் அதிபர் யாரு? சந்திரன். அப்ப இயல்பாவே இந்த கடக லக்னத்தார் ஈகை பண்பும் இரக்க குணமும் உடையவர்கள். இன்னும் சொல்ல போனா இந்த கடகத்துல தான் வந்து குரு உச்சம் பெறுகிறார். பெரும் பணம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குரிய கிரகம் எதுன்னா குரு. அந்த குரு உச்சம் பெறுவது கடகத்தில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்தை தான் உச்சம் பெறுது. இப்ப குரு உச்சம் பெறக்கூடிய லக்னம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இயல்பாவே எந்த ரூபத்திலேயாவது பணம் வரக்கூடிய ஒரு சூழல்ல தான் அந்த கடகம் இருக்கும். கடகத்துக்கு பணம் வரும். அதை நோக்கி அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா மற்ற லக்னத்தாருக்கு பணம் வர்றதை விட கடக லக்னத்தாருக்கு அவங்களுடைய சொல்லும் செயலும் சிந்தனையும் ஃபோக்கஸும் மொத்தமாக செல்வத்தின் மீது இருந்தால் நிச்சயமாக கடக லக்னத்தார் பெரும் செல்வத்தை ஈர்க்க முடியும். யார் எது சொன்னாலும் உடனே நம்பக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடியது கடக லக்னத்தார் தான். கடக ராசி கடக லக்னம் என்ன பண்ணுன்னா, ஒருத்தர் அழுதாங்கன்னா அது நீலி கண்ணீரா முதலை கண்ணீரான்னு உங்களுக்கு தெரியாது, கண்ணீராக மட்டும்தான் தெரியும். கண்ணீர் சிந்துறாங்களே, அப்படின்னு டக்குன்னு இற- இறக்கப்பட்டுருவாங்க. அது பலமுறை அவங்களுக்கு தெரிய வரும், உங்களை ஏமாத்திட்டாங்க சார், அந்த கண்ணீர் வந்து பொய் சார், பொய் சொல்லி உங்களை வந்து உதவி வாங்கிட்டாங்க அப்படின்னாலும் கடகலக்னம் என்ன பண்ணும்னா, சரி பரவாயில்ல, அன்றைய தேதியில என் முன்னாடி அவங்க பேசிய வார்த்தைகள் வந்து எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது, அவங்க கண் கலங்கினதை பார்த்துட்டு நான் கண் கலங்கிட்டேன், நான் அதை உண்மைன்னு நம்பிட்டேன், பரவாயில்ல, எனக்கு என்னை ஏமாத்தி தான் அவங்க அந்த உதவியை பெறணும்னா பரவாயில்ல, அப்போ நான் உதவி தானே செஞ்சிருக்கேன் அப்படின்னு தன் மனசை தேத்திக்கிட்டு கல்லாக்கிட்டு போயிடுவாங்களே தவிர, மீண்டும் மறுபடியும் யாராவது ஒரு உதவின்னு கேட்கறாங்க, மறுபடியும் யாராவது கண் கலங்குறாங்க, மறுபடியும் யாராவது உதவி கேட்கறாங்க அப்படின்னா இந்த கடகலக்கணம் மறுபடியும் செய்யும். ரெண்டாவது அதிபதி வந்து கடகத்தின் அதிபதி யாரு? சந்திரன்றப்ப சந்திரன் தான் தாய்மை. நீங்க ஒரு ஆணாக இருக்கிறீங்க, பெண்ணாக இருக்கிறீங்கன்னா மற்ற ராசி லக்னத்தாரை விட இந்த கடக லக்னத்துக்கு தாய்மை உணர்வும் இரக்க குணமும் மற்றவங்களுக்காக யோசிக்கக்கூடிய, அதாவது மற்றவர்களை தன்னிடத்தில் வைத்து யோசிக்கக்கூடியது, அது எம்பத்தின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்பத்தியும் எம்பத்தியும் அதிகம் உள்ளதே கடகராசி கடக லக்னத்துக்கு தான். இவங்க எப்படி பணம் சம்பாதிக்கிறது? பணம் சம்பாதிக்கிறதுக்கு கடக லக்னம் தனக்கு தானே சவால். யார் அதுக்கு முட்டுக்கட்டையா இருப்பாங்கன்னா அவங்களும் அவங்களுக்கு குணாதிசயம் தான் பணம் சம்பாதிக்கிறது முட்டுக்கட்டையே. சூதானமா இரு, கவனமா இரு, ஊர் உன்னை ஏமாத்திரும், மற்ற எல்லாரையும் நம்பாத, நம்பிக்கைடாத அப்படிங்கிறது எல்லாமே இந்த கடக லக்னத்துக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு அறிவுரையா இருக்கும். ஆனா ஒரு ஜோதிடருக்கு மட்டும்தான் தெரியும், நாம என்ன அறிவுரை சொன்னாலும் கடக லக்னம் திருந்தாத ஜென்மம். மீண்டும் மீண்டும் மற்றவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து தேய்ந்து எவ்வளவு அவமானப்பட்டாலும் திரும்பவும் அந்த அவமானத்தோடையே அந்த உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கும். எத்தனையோ கடக லக்னத்தார் தன்னுடைய அண்ணன் தம்பிகளுக்காக வாழ்க்கையை விட்டு கொடுத்து, ஆனா அந்த துளி கூட நன்றி உணர்ச்சி இல்லாம அவங்க காயப்படுத்திடுவாங்க. அப்படி நன்றி கெட்ட அண்ணன் தம்பிக்கு மறுபடியும் உதவி செய்யக்கூடிய ஒரு திருந்தாத ஒரு ஜென்மங்கள் யாருன்னா கடக லக்னம் கடகராசினர் தான். நான் இவ்வளவு ஹார்ஷான வார்த்தைகள் பயன்படுத்தினாலும் அதை ஏத்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஆமா சார் நீங்க சொல்றது கரெக்டு, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண, இவங்க கடைசியில் என்னை ஏமாத்திட்டாங்க, இவங்க என்னை வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, ஆனாலும் என்ன அவங்களால தண்டிக்க முடியல, அவங்கள சபிச்சு கூட பேச முடியல, அவங்கள கோச்சிக்க முடியல சார், சரி எங்க இருந்தா நல்லா இருங்க அப்படி சொல்ல முடியுது. ஆனா என்னை ஏமாத்துறவங்க திருப்பி ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு வந்து என்கிட்ட வந்து கண்ணை கசக்கிட்டு நின்னாங்கன்னா நானே அவங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டிடுறேன் சார், அவங்கள ஆதரிச்சிடுறேன், அவங்களுக்கு உதவிகள் செஞ்சிடறேன், இதெல்லாம் என்னால் என்னை மீறி நடந்துருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கடகலக்னம். ஸோ இவங்க வந்து இறக்கப்படுறதுக்கும் வள்ளல் குணத்துல வாழ்றதுக்குமே படைக்கப்பட்ட ஒரு ஆத்மாக்கள் தான் நான் சொல்லுவேன். ஸோ இவங்களுக்கு பணம் வரணும் அப்படிங்கிறப்போ ரெண்டு ஐந்து எட்டு பதினோராம் இடங்களை அவங்க இயக்கணும். இப்போ நான் சொன்னபடி இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வருமான ஸ்தானம், ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது முதலீடுகள் மூலமாக வரக்கூடிய பணம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், எட்டுங்கிறது மறைமுக வருமானத்தை குறிக்கும், பதினோருங்கிறது உங்கள் லாபஸ்தானத்தை குறிக்கும். இந்த ஸ்தானங்களை வந்து நீங்க இயக்கும் போது நிச்சயமா வெற்றி கிடைக்கும். இப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறப்போ சிம்ம ராசி, சிம்மத்தின் அதிபதி சூரியன். இயல்பாவே உங்களுக்கு அந்த தலைமை குணம் நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா பணம் வருங்க. தலைமை குணம் வளர்த்துக்கும் போது இங்க எங்க பிரச்சனை வரும்னா, இயல்புலேயே நீங்க வந்து இறக்கப்படுற ஆளு, அப்போ நீங்க ஒரு தலைவராகவும் இருக்கிறீங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பை நீங்க நிலைநாட்ட வேண்டிய இடத்துல உங்களுடைய கர்மா என்ன பண்ணும்னா, இறக்கப்படு, ஏமாந்து போ, அவனுக்கு ஈகை ஈகை குணத்துல செயல்படு, அவனுக்கு அள்ளி கொடுன்னு இருக்கும். அப்ப இந்த உங்களுடைய இயல்பான குணத்துக்கும் நீங்க வளர்த்துக்க வேண்டிய அந்த ஆளுமை பண்புக்கும் இடையே நீங்க ஒரு போராட்டத்தை போராடி, நீங்க இல்ல இந்த இடத்துல நம்மளோட ஏமாந்துடாம எதிரில் நிற்கக்கூடிய எதிராளி வந்து உண்மையிலேயே உதவி தேவைப்படக்கூடியவரா, இல்லை நம்ம ஏமாற்றுகிறாரா, வேலைக்கிழவாணித்தனம் பண்ணுறாரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படணும். இப்போது நீங்கள் வந்து உங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டியை வளர்த்துக்கிறதும், உங்களுடைய ஆளுமை பண்பை நீங்கள் உயர்த்திக்கிறதும், மற்றவர்களை கைட் பண்ணக்கூடிய இடத்துக்கு நீங்கள் உங்களை உயர்த்திக்கிறதும் நிச்சயமாக உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதற்கு உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸையோ உங்களுடைய தராதரத்தையோ உயர்த்திக்கக்கூடிய மற்றவர்களை விட நீங்கள் அதிகமாக படிக்கணும். எப்பவுமே ஒரு பணம் சம்பாதிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாரும் பண்ணுறதை பண்ண மாட்டாங்க. இல்லை அடுத்து இது இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் வேலையில் இன்னும் அடுத்து ஒரு பத்து வருஷத்தில் எது பீக்கில் வரப்போதோ அந்த விஷயத்தை அவங்க கற்றுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இப்பவே அது பீக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கற்றுக்க போகும்போது நீங்கள் அப்போ தான் கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. அதுலேயே ஒரு நூறு பேர் வந்து கற்று முடிச்சிருப்பாங்க. அப்போ அவங்க தான் அந்த மார்க்கெட்டை ஆளுவாங்க. நீங்கள் என்ன இதெல்லாம் எப்போ வந்துச்சு நமக்கு தெரியலையே, நம்மளும் தானே இந்த இந்த ஃபீல்டில் இருந்தோம், இந்த முன்னேற்றம் எப்போ வந்தது அப்படின்னு நம்ம தடுமாறக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். நிறைய கடக லக்னம், நிறைய கடகராசி அவங்களே டீச்சராக இருப்பாங்க, ப்ரொஃபஸராக இருப்பாங்க, லெக்சரராக இருப்பாங்க. இல்லை அவங்க வீட்டில் டீச்சர், லெக்சர், ப்ரொஃபஸர் இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் ஸ்கூலோ காலேஜோ கண்டிப்பாக வந்துருங்க. இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஸ்கூல் படிக்கிற குழந்தையாவது பையனாவது காலேஜ் படிக்கிற பையனாவது பொண்ணாவது அவங்க வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க. கல்விக்கு கடக ராசி, கடக லக்னம் பேர் போன ராசி லக்னத்தாருங்க. தலைமை தாங்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறப்போ நீங்கள் உங்களுடைய ஃபீல்டில் தலைவராக ஜொலிக்கணும் அப்படின்னா நீங்கள் மற்றவர்களை விட உங்கள் தகுதியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் உங்களுக்கு நீங்களே உருவாக்கிக்கணும், ஒரு தகுதியை உயர்த்திக்கணும். அப்போ இந்த விஷயத்த இந்த ஃபீல்டில் என்னை தவிர வேறு யாரும் பண்ண முடியாது, வேறு யாருக்கும் தெரியாத விஷயம் எனக்கு தெரியும், நீங்கள் இந்த விஷயம் செய்யணும்னா அது என்கிட்ட தான் வந்தாகணும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கிக்கிங்க. அப்படி உருவாக்கிக்கும் போது பணம் உங்களை தேடி வரும். நான் எப்பவுமே சொல்கிறபடி சூரியன் அப்படின்றத நீங்கள் இயக்கணும் அப்படின்னா சிவபெருமான் வழிபாடு. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய ஹோரையில் போய் நீங்கள் வழிபடும்போது நிச்சயமாக அந்த இரண்டாம் இடம் உங்களுக்கு வலிமை பெற்று உங்களுக்கு வலு சேர்த்து செல்வத்தை ஈர்க்கும். கடக லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி. விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய். நான் இப்போ ஆளுமையை பற்றி பேசினேன். ரெண்டாம் இடம் உங்களுக்கு ஆளுமையை குறிக்குது. ஐந்தாம் இடம் உங்களுக்கு வேகத்தை குறிக்குது. ஸ்டெடி, ஸ்டெட்ஃபாஸ்ட், சீராகவும் சிறப்பாகவும் அதே நேரத்தில் சீக்கிரமாகவும் முடிவுகளை எடுத்து அதில் நீங்கள் வல்லமை பெறும்போது பணம் உங்களை தேடி வரும். எப்போதுமே கடக லக்னத்தின் அதிபதி சந்திரன் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து ஒரு மந்தத்தன்மை இருக்கும், ஒரு டிப்ரெஷன் இருக்கும். டிப்ரெஷனும் மன அழுத்தமும் மன வேதனையும் மனச்சோர்வும் இல்லாத கடக லக்னம் கடக ராசியே இல்லை எனலாம். அப்போ உங்களோட இயல்பே வந்து மனச்சோர்வில் இருக்கும்போது நீங்கள் இந்த ஐந்தாம் இடமாக கூடிய செவ்வாயோட வீட்டை நீங்கள் இயக்கும்போது இந்த மனச்சோர்வு மன அழுத்தத்தை தாண்டி ஒரு வேகத்தையும் ஒரு விவேகத்தையும் ஒரு சிறந்த முடிவெடுக்கக்கூடிய ஒரு சீக்கிரமாக செயலாற்றக்கூடிய ஒரு வல்லமையை உங்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்தை இயக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனைப்படி அவ்வப்போது இரத்த தானங்கள் செய்யுங்க, நிறைய தியானங்கள், நிறைய யோகா பயிற்சிகள் பண்ணுங்க. உங்களுடைய சமநிலை வந்து சீராக இருக்கும். ஒரு மனம் சீராக இருக்கும்போது முடிவுகளும் சிறப்பாக இருக்கும். முடிவுகள் சிறப்பாக இருந்தால் உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்டக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு செல்வம் கண்டிப்பாக சேரும். செவ்வாய்க்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு நீங்கள் போய் வழிபட்டு வரும்போது நிச்சயமாக இந்த ஐந்தாம் இடம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகி நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் கடக லக்னத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து கும்பராசி. இப்போ கும்பராசி அப்படிங்கிறப்ப சனி பகவானின் ஆற்றல். அப்போது இயல்புலேயே கடக லக்னத்துக்கு வந்து ஏமாறக்கூடிய வல்லமை தான் இருக்கே தவிர மற்றவர்கள் ஏமாற்றக்கூடிய அந்த சூதுவாது கிடையாது. இப்போ இயல்புலேயே நீங்கள் வந்து நிறைய ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. ஸோ ஆனால் இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு சனி பகவானுடைய கும்பராசியாக இருக்கும்போது நீங்கள் நேர்மையும் உண்மையும் நாணயமும் உங்களுடைய வேலையில் நீங்கள் வச்சிருக்கும் போது நிச்சயமாக அது உங்களை தனிமைப்படுத்தி தனித்துவப்படுத்தி ஒரு தனிச்சிறப்போட மற்றவங்களுக்கு காட்சிப்படுத்தும். அப்போ மற்றவங்களை விட உங்களை நம்புவாங்க. உங்களை நம்பும்போது பணம் அவர்கள் மூலமாக உங்களுக்கு வரும். நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைப்பையும் கொட்டுறீங்களோ அப்போ ஒரு நம்பகத்தன்மையை நீங்கள் மற்றவர்களும் சம்பாதிச்சிட முடியும். ஒரு பணம் ஈர்க்கணும் அப்படின்னா அங்கே நம்பிக்கையை நீங்கள் சம்பாதிக்கணும். நாம் பணத்துக்கு தேவையான விஷயங்கள், அந்த தேவையான குவாலிட்டிஸை நீங்கள் உங்களுக்குள்ள நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கனாலே பணத்தை நீங்கள் ஈர்த்துடலாம். உங்களுடைய எட்டாம் இடம் அந்த மறைவு ஸ்தானமே உங்களுக்கு சனி பகவான் அமரும்போது சனி பகவானே வந்து ஒரு இருட்டு தான். ஆனாலும் சனிக்கு பயப்படுறாங்களே, ஏன்? அவர்கிட்ட நேர்மை, உண்மை, நீங்கள் என்ன பண்ணாலும் தப்பிக்க முடியாது. அவர்கிட்ட உண்மையாக இருந்தால் தான் அவர் நமக்கு ஆசீர்வதிப்பார். நம்ம வந்து ஏமாற்றுனா நமக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டு. சனியின் கோர்ட்டில் எல்லாருக்கும் நியாய தராசு அப்படிங்கிறப்போ சனி உச்சம் பெறக்கூடிய வீடே துலாம் தானே, அதோடைய நியாய தராசு தானே. அப்போ நீங்கள் நியாய தராசை கையில் பிடிச்சிருங்க. நான் நியாயமாக தான் இருப்பேன், நேர்மையாக தான் இருப்பேன், என்கிட்ட நேர்மை தாங்க இருக்கு, நேர்மை தாங்க என் முதலீடு அப்படின்னு நீங்கள் கடகலக்கணத்தார் நின்றுட்டீங்கன்னா அந்த நேர்மை உங்களுக்கு செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக இதாங்க உண்மை. நீங்கள் என்ன வேணால் தொழில் பண்ணுங்க, என்ன வேணால் வேலை பண்ணுங்க, எந்த ஃபீல்டில் வேணால் இருங்க, எந்த நாட்டில் வேணால் இருங்க, கடகலக்கணத்தார் மற்ற ராசி லக்னத்தாரை விட ஒருபடி அதிகமாக உண்மையும் நேர்மையும் நாணயத்தையும் நீங்கள் வந்து உட்படுத்திட்டீங்க, இங்கே இப்படித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா காலடைவில் மிக குறுகிய காலத்தில் இவர்கிட்ட நேர்மையாக இருந்தால் மட்டும்தாங்க தொழில் பண்ண முடியும், இவர்கிட்ட நேர்மையாக இருந்தாங்க நம்ம பேசவே முடியுன்ற அந்த ஒரு பிராண்டை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா பணம் உங்களுக்கு வருங்க கடகலக்னத்துக்கு. அதே போல் பதினோராம் இடம் உங்களுக்கு லாபஸ்தானம் வந்து சுக்கிரன். நீங்கள் எப்போதும் ஒரு ஜொலி ஜொலிப்போட, ஒரு மினுமினுப்போட, ஒரு கம்பீரத்தோட, ஒரு தோற்றப்பொலிவோடு இருந்தால் தான் பணம் உங்களை தேடி வரும். ஆமாம், நிச்சயமாக. ஒரு நறுமணத்தை, ஒரு வாசனை திரவியத்தை பயன்படுத்துங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இந்த தெய்வங்களை அந்த குறிப்பிட்ட நாளில் வழிபடணும். மகாலட்சுமியை நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபடுங்க. வெள்ளிக்கிழமைகளை மகாலட்சுமி வழிபாடும். வெள்ளிக்கிழமையில உங்கள் சந்தோஷ செலவுகளும், ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறது, தியேட்டருக்கு போகிறது, ஒரு மகிழ்ச்சி, ஒரு மகிழுந்தில் போய் நீங்கள் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வர்றது, நண்பர்கள் வீட்டுக்கு போயிட்டு வர்றது, சினிமா தியேட்டருக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான சுப செலவுகள் பண்ணும்போது, நகை வாங்கும்போது, ஒரு துணி வாங்கும்போது, புத்தாடைகள் வாங்கும்போது, புதிய இடங்களுக்கு போய் சுற்றுலா போயிட்டு வர்றது, இந்த மாதிரி மன மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்களை பண்ணுறது. இப்போ நீங்கள் ஒரு ஆணாக இருக்கிறீர்கள் அப்படின்னா உங்கள் மனைவியோடு நேரம் செலவு பண்ணுறது, உங்கள் மனைவியை மகிழ்விக்கிறது, மனைவியை எப்போதும் திட்டாமல் இருக்கிறீங்க, மனைவியை கோச்சிக்காம இருக்கிறீங்க, அவங்க என்ன பண்ணாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கீங்க, அவங்க ஒரு பொருளே போட்டு உடச்சிட்டானாலும் பரவாயில்ல உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி வளர்த்து வரைக்கும் வச்சுக்கோங்களேன், உங்கள் மனைவி சந்தோஷமா இருக்கீங்கன்னா லாபஸ்தானம் கடகலக்னத்துக்கு ஆக்டிவேட் ஆகுங்க. இதுல செஞ்சு பார்த்தா தான் தெரியும். கேட்பதற்கு மனைவியை சந்தோஷமா வச்சிருந்தா பணம் வந்துருமா எப்படி சார் அப்படின்னா, நீங்கள் செஞ்சு பாருங்க, பணம் வரலைன்னு என்னன்னு கேளுங்க. இந்த ஸ்தானங்களை இயக்கினா பணம் வரும். இதற்கான விஷயங்கள் கடைபிடித்தா பணம் வரும். இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம வந்து கடக ராசி கடக லக்னத்தினுடைய பணம் வருவதற்கான வழிகளை பற்றி பார்த்துருக்கோம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் நான் மீண்டும் மீண்டும் சொல்றது தான். இப்போ நம்ம சொல்லிருக்கிற பொதுவான விஷயங்கள் தான். நான் வந்து உங்களுக்கு பணத்தை இயக்கிறதுக்கான ஸ்தானங்கள் சொல்லிட்டேன். லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம்னு சொல்லிட்டேன். இது அப்படி பொதுப்படியா எப்படி நீங்க எல்லாரும் ஒரே கோயில் போக முடியும்? எல்லாரும் ஒரே கோயிலுக்கு போயிட்டாலும் எல்லாரும் ஒரே விஷயத்தை பண்ணிட்டாலே பணம் வந்துருமா? வந்துடாது இல்லையா? உங்களுடைய பலம் பலவீனம் உங்க ஹோரோஸ்கோப்ல தானே இருக்கும். So get into your horoscope. உங்க horoscope, உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. லக்னத்துல இருந்து ரெண்டாம் இடம் உங்களுக்கு என்ன, அதுல அதிபதி என்ன, அதெல்லாமே பொதுவான விஷயம். ஆனா கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சூரியன் தான், அது மாறப்போறது கிடையாது. உங்க ஹோரோஸ்கோப்ல லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான சூரியனோட வீட்டுல யார் இருக்கா, என்ன கிரகம் இருக்கு? இல்ல உங்களுடைய ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல எந்த கிரகமுமே இல்லை சார், அஞ்சுல எதுவுமே இல்லை சார், எட்டுல எதுவுமே இல்லை, பதினொன்னுல எதுவுமே இல்லை, கிரகமே இல்லை, இல்லை இந்த கிரகம் இருக்கு, ராகு இருக்கு, கேது இருக்கு, சுக்கிரன் இருக்கு, அப்ப அது என்னவா இருக்குன்னு பாருங்க. இல்ல ஒரு ஜாதகத்தை கொடுத்து கேளுங்க, அந்த கோயில் எந்த மாவட்டத்துல இருக்கு, எந்த ஊர்ல இருக்கு, சரி எடுத்தாச்சு, அதுக்கு எந்த கிழமையில போறது, எந்த முகூர்த்தத்துல போறது, இதெல்லாம் எடுத்து துல்லியமா அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு கோயிலுக்கு போய் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது பணம் வரும். அப்படி ஒரு சரியான அப்ரோச்சை நம்ம அப்ளை பண்ணி தான் ஜெயிக்கணும். இஷ்டத்துக்கு நம்ம வந்து பல கோயில்களுக்கு போயிட்டு நம்ம வந்து பணம் சம்பாதிக்க முடியல அப்படிங்கிறப்ப தவறு நம்மிடம் தான். ஜாதகம் உண்மை, jodhidam உண்மை, அதை அணுகுவது முறையில தான் வந்து பிழைகள் ஏற்பட்டுருது. ஸோ இந்த நான் சொல்லக்கூடிய ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்றாம் ஸ்தானங்கள் உங்க ஹோரோஸ்கோப்ல எப்படி இருக்குன்றத ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து அவரிடம் கேட்டு அதற்குரிய கோயில்களையும் அதற்குரிய தெய்வத்தையும் எந்த ஊர்ல இருக்கு, எந்த மாவட்டத்தில் இருக்குன்றதை தேடி எடுத்து கண்டெடுத்து உங்க ஹோரோஸ்கோப்ல இருந்து எடுக்கணும். அது என்னன்றதை தெரிஞ்சு அந்த கோயிலுக்கு அந்த நாள்ல அந்த கிழமையில அந்த முகூர்த்தத்துல சென்று வழிபட்டுவார்கள். பணம் உங்களை தேடி ஓடி நாடி வரும். இது துல்லியமா நடக்குங்க, சரிங்களா? கடக லக்னம் கடகராசி நேயர்கள் இந்த முறையில உங்களுக்குரிய கோயிலுக்கு சென்று நிறைய பணம் சம்பாதிச்சு வாழ்வாங்கு வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.